கழுவப்பட்டிருக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் மட்டுமே செல்ல முடியும். நியாய தீர்ப்பு நாள் ஒன்று வருகிறது. அந்த நாளில் நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? இதோ ஒரு நாடகம் காணலாம். ஜட்ஜ்மெண்ட் டே நாடகம் காணலாம்.
அடடே, என்னடா இது? ஒரே புகை மூட்டமாக இருக்குது. எங்கே வந்திருக்கோம்? இப்போந்தான் லைட்டாக நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி கீழே சாஞ்சோம். சொந்தக்காரங்களாம் ஓடி ஓடி வந்தாங்க, ஃபோனை எடுத்தாங்க, கால் பண்ணாங்க. ஏய், கண்டுபிடிச்சிட்டேன். எங்கள் பாட்டி அப்போவே சொல்லிச்சு, டேய் பரலோகம்னு ஒன்று இருக்குடா, அது தங்கம் தங்கமாக இருக்குன்னு சொல்லிச்சு. எவ்வளோ அழகா இருக்கு. சார், இதுதான் பரலோகமா? சார், நானும் பரலோகம் வந்துட்டேன். என்ன ஒரு அதிசயம், நான் நினச்சி கூட பார்க்கல நான்லாம் பரலோகம் வருவேன்னு சொல்லிட்டு. ச்சே, எவ்வளோ அழகா இருக்கு. தரையை பார்த்தாலே ஊரில் இதுக்கு என்ன வேலை, இங்கே என்னன்னா காலுக்கு கீழே இருக்கு. டேய், ஐயோ, யாரா இது?
என்னடா இடம் இது? எங்கேயோ பார்த்த இடமே இருக்கு. இப்போ தான் பைக்லேருந்து அப்படி மின்னில் தூக்கி வீலிங் அடிச்சுட்டு அப்படி திரும்பிட்டு வந்தேன். ஒரு லாரி வந்துச்சு. என்ன ஆச்சு? ஒருவேளை எங்கேயோ வந்திருக்குமே. அண்ணே.
டேய் நீயா? நான் ஆளு ஹெல்மெட் கில்மெட்லாம் போட்டுன்னு வேற மாதிரி நினச்சேன்.
என்ன? ஆமாம், ஹெல்மெட் இருக்கேண்ணே. அண்ணே, இது என்ன இடம்ண்ணே இது?
டேய் இது பரலோகம்டா.
ஏ, இதான் பரலோகமா?
ஆமா.
அப்படின்னா வீலிங் பண்ணா பரலோகம் வந்துடலாமா? அண்ணே, கோயில் அடி சுத்தி சுத்தி வருவனே நான்.
டேய் என்னைய சுத்தாம நில்லு.
ஆனா கோயிலுக்குள்ள மட்டும் போகவே மாட்டேனே. அண்ணே, பைக்கு பின்னாடி காடி சேவ்னு எழுதிருந்தேன்.
ஓ ஓ, அதான் சேவ் பண்ணிட்டாரோ?
காடி சேவ் பண்ணிட்டாரே என்ன. ஆமாண்ணே, வீலிங் பண்ணா பரலோகனே.
டேய் நீலாம் பரலோகம் வந்துட்ட, யார் வேணாலும் பரலோகம் வரலாம் போல இருக்க. பார்த்தியா அங்கே பார்த்தியா, அங்கே தான் ஏஞ்சல்ஸ்லாம் உட்காந்து ஆடிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சவுண்ட் அங்கே
ஆமாண்ணே, இங்கே பாருங்க, கூட்டம் கூட்டமாக இருக்காங்க பாருங்க.
ஆமாம், கொயரில் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்காங்க.
என்ன ஏய், டிஃப்ரெண்டாக இருக்குண்ணே.
பார்த்தியா இங்கே பார்த்தியா, இதான் தூதர்கள். பார்த்தியா?
தேவ தூதர்களா?
ஆமாம், அங்கேயே போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ,
பார்த்தா தெரில.
தூதர்கள்லாம் பாடுவாங்கல்ல, அமைதியாக இருக்காங்க.
டேய்
எந்த பகவானே, என்னையும் இந்த லோகத்துக்கு கொண்டு வந்துட்டேன்.
ஏய் சாமியோ,
டே அம்பி, நீங்கடா அங்க?
ஏய் சாமிக்கு இங்க என்ன வேலை?
அம்பி,
என்ன சாமி?
நல்லா இருக்கியா?
சாமி, சிக்கன் சாப்பிட்டாதான் பரலோகம் வருவாங்கன்னு நினைச்சேன். தக்காளி சோறு சாப்பிட்டாலும் பரலோகம் வரலாம் போல.
டேய் அபிஷ்டு அபிஷ்டு, அதெல்லாம் பேசாதடா.
டேய் மாமி எங்கடா?
ஆ கேட்க சாமி, ஒத்தையில வந்திருக்கீங்க, மாமி எங்க?
டேய் அபச்சாரம், இந்த நேரத்தில் ஏற்கனவே அவளை ஞாபகப்படுத்துற.
ஒருவேளை மாமி தான் பாயாசத்தை வச்சு.
இதுதான் செல்வமகனே அப்பவே சொன்னாருன்னு நினைக்கிறேன். டேய் படம் பார்க்காதீங்கடா, படம் பார்க்காதீங்கடான்னு சொன்னாரு. இங்க பார்த்தா ஏன் மூவி போட்டுருக்காங்கடா.
ஏய், ஒருவேளை ஐயா பரலோகத்துல படம் பார்க்க போறதுனால ஊர்ல படம் பார்க்காதீங்க படம் பார்க்காதீங்கன்னு சொல்லிருக்காங்க. இது நமக்கு தெரியாம போச்சே. சரி, நல்ல
நீங்க போடாதீங்க, நீங்க போடாதீங்க, என் படத்தை போடாதீங்க, என் படத்தை போடாதீங்க, நான் பாவிதான், என் படத்தை போடாதீங்க, போடாதீங்க, நீங்க போடாதீங்க, நீங்க போடாதீங்க, போடாதீங்க,
யார் அவன் படம் போடுறாங்க, போடாதீங்க போடாதீங்கன்னு போறான்.
டேய் இருடா இருடா.
போடாதீங்க, போடாதீங்க.
டேய்
டேய் வா, ஏய் படம் பார்ப்படா வாடா.
படம் பார்க்க சொன்னா எஞ்சி ஓடுறான்.
அறிவு இல்லைன்னு நினைக்கிறேன், படம் பார்க்காம போறான். சரி வாடா, நம்ம உட்காரோம், நல்ல சீட்டாக உட்காரோம். ம் வாடி. அண்ணே, என்ன படம்னு போடுறாங்க? இது கோட்டா இல்லை தம் தலை படமா தளபதி படமா?
தம்பி, இது வந்து நம்ம பூமியில் வாழும்போது வாழ்ந்த நம்ம பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் உள்ள படக்காட்சி இங்கே போடப்படுது. நீ பூமியில் என்னெல்லாம் செஞ்சிருக்கிறியோ அதை நீங்கள் பார்க்கலாம்.
ஓ அப்படியா?
தற்போது லிவிங்ஸ்டன் அவர்களின் வாழ்க்கை படம்.
அண்ணே நீங்க உங்க படம்?
ஆமாடா, ஏன் படம் ஏன் படம்.
டேய் அம்பி, படம் சூப்பராக இருக்கும் போல.
ஆமா ஆமா, பாரு பாரு பாரு.
லிவிங்ஸ்டன் அவர்களின் மூன்றாம் வயது பருவம்.
சே ஏய் நான் தான்டா சின்ன வயசுல எவ்வளோ அழகா இருக்க பாத்தியா?
அண்ணே நீங்களாண்ணே? ஆமாண்ணே, சட்டி போடாம சட்டி போடாம அப்படி அழகா சம்முன்னு இருக்கீங்களேண்ணே.
ஜப்பி. டேய் நீ சின்ன வயசுல அப்படிதான் இருந்த.
சரி சரி.
சின்ன வயசுல எல்லாரும் அப்படிதான் ஊரை சுற்றி இருப்போம்.
ஆமாண்ணே, கலரா இருக்கீங்கண்ணே. அப்படி சும்மா அடி சுட்டு விட்டா ரத்தம் வரும் போல.
ஆமாடா ஆமாடா. அங்கே பார்த்தியா, நான் கூட இந்த வீட்டில் ஃபோட்டோ இல்லைடா.
ஆ
இந்த வீட்டில் கூட இந்த ஃபோட்டோ இவ்வளோ தெளிவாக இருக்காது. இங்கே பாரு, பரலோகத்தில் எவ்வளோ அழகாக எடுத்து வச்சிருக்காங்க.
அப்படியாண்ணே?
லிவிங்ஸ்டன் அவர்களின் ஏழாம் வயது பருவம்.
டேய் நான் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு, எவ்வளோ அழகாக ஸ்கூலுக்கு போகிறேன்.
ஆமாண்ணே ஆமாண்ணே. அந்த அப்பமே நம்ம போடல வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு, காப்பி கலர் பேண்ட்டு, அந்த கலர்ண்ணே.
ஆ அது எவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஷே
அங்கே பாருங்க எப்படி போறீங்கண்ணே.
இப்பவும் கொடுக்காங்க சாக்கு துணி மாதிரி இருக்குடா.
ஆமாண்ணே, அங்கே பாருங்க சத்து நூல சாப்பாடுலாம் திங்க பாருங்க.
டேய் அம்பி இருடா, இன்னும் போடுவாங்க, அமைதி.
ஆமாம் அங்கே பாரு. ஓ இன்னும் போடுவாங்களா?
லிவிங்ஸ்டன் அவர்களின் 14ஆம் வயது பருவம்.
அண்ணே, அண்ணே, நீங்களானே இது?
இதெல்லாம் காட்டுறாங்க.
அண்ணே 14 வயசுலே பட்டும் கில்லாடியா இருக்கீங்களே அண்ணே.
ஐயோ ஐயோ, இதெல்லாம் காட்டுவாங்களா?
டே அம்பி, டே அம்பி, சூப்பர்ரா, சூப்பர்.
எங்க அண்ணன் தான் இது.
ஐயோ போடாதீங்க, ஐயோ போடாதீங்க, ஐயோ போடாதீங்க,
அண்ணே பாருங்கண்ணே, அங்க பாருங்க படம். எங்க அண்ணன் தான் எப்படி பட்டும் கில்லாடியா இருக்காரு 14 வயசுல.
ஐயோ
லிவிங்ஸ்டன் அவர்களின் 17வது வயது பருவம்.
17ஆ? ஏ போடாதீங்க போடாதீங்க, ஐயோ ஏ போடாதீங்க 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 போடாதீங்க.
போடுங்க போடுங்க.
ஏன்பா என்ன பிரச்சனை? உன் படம்
நானும் ராஜீவ்காந்தி ஒன்றா தான் சேர்ந்து தப்பு பண்ணோம். நானும் அவரு தான் எனக்கு சரக்கை ஊற்றி கொடுத்தாரு, சிகரெட் குடிக்க அவர் தான் எனக்கு கற்று தந்தாரு. அவர் மட்டும் பின்னாடி ஜாலியாக உட்காந்துருக்காரு. அவர் படத்தையும் போடுங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே இருந்தீங்க, ஒன்னாவே பாவத்தை பழகுனீங்க, அவர் படத்தை போட சொல்லி கேட்குறீங்களா?
ஆமா.
சரி, தற்போது ராஜீவ் காந்தி அவர்களின் வாழ்க்கை படம். ராஜீவ் காந்தி அவர்களின் 3ஆம் வயது பருவம்.
மூன்றாவது வயதுல வேண்டாம், 14வது வயது போடுங்க.
ராஜீவ் காந்தி அவர்களின் 17ஆம் வயது பருவம்.
என்ன சிகப்பா இருக்கு, எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு. நீங்க அநியாயம் பண்றீங்க. நானும் அவரும் சேர்ந்து ஒன்னாதான் தப்பு பண்ணோம், அவரு மட்டும் அழிக்கப்பட்டிருக்கு. என்னாச்சு?
ராஜீவ் காந்தி அவர்கள் கடந்த முறை நடைபெற்ற யூத் கேம்பில் கலந்து கொண்ட போது நடைபெற்ற ஒரு சம்பவம் உங்கள் முன்பாக.
ஏசப்பா, அப்பா, நான் பாவி ஆண்டவரே, இந்த கூடுகையில கலந்து கொண்டது நிமித்தமாக நான் பாவி என்பதை ஆண்டவரே நீர் எனக்கு வெளிப்படுத்தினபடினால உங்க சமூகத்தில் என்ன வைக்கிற ஆண்டவரே, என்னை கழுவி சுத்தப்படுத்துங்கப்பா. நான் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இதோ உம்முடைய சமூகத்தில் என்னை தாழ்த்துகிறேன். பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் ஆண்டவரே, பாவியாகி என் மீது கிருபையாயிருமப்பா. என் பாவத்தை மன்னிங்க ஏசப்பா, என் பாவத்தை மன்னிங்க ஏசப்பா.
ராஜீவ் காந்தி அந்த யூத் கேம்பில் தனது பாவத்தை குறித்து உணர்த்தப்பட்டு தேவனிடத்தில் அறிக்கையிட்டு அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டதால் அவரின் பாவங்கள் இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டதுமன்றி அவைகள் மறக்கப்பட்டன. தற்போது லிவிங்ஸ்டன் அவர்களின் 18ஆம் வயது பருவம்.
ஐயோ ஐயோ போடாதீங்க, நான் நான் போகாதீங்க, நான் பாவிதான். நான் இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து இருக்கணும். நானும் அதே உட்கார்ந்துருப்பேன். போடாதீங்க, நான் பாவிதான்.
இவனுக்கே இந்த நிலமைனா அப்போ எனக்கு?
எந்த பகவானே, அப்போ என் நிலைமை?
ஐயோ என் பாவம் என்ன துரத்துது. ஐயோ ஐயோ பர்வதங்களே என்ன மூடுங்க. ஐயோ குன்றுகளே என் மேல விழுங்க. ஐயோ என் பாவம் என்ன துரத்துது. ஐயோ ஐயோ பாவம் துரத்துது. ஐயோ பாவம் என்ன துரத்துது. ஐயோ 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 காப்பாத்துங்க.
இயேசுவின் ரத்தத்தால கழுவப்படுன்னு சொன்னா கேட்டியா? கேட்டியா? இப்போ சுடுது சுடுதுங்கிறியா? சுடுண்டா சுடும். இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டா மட்டுமே தான் பரலோகம். இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டா மட்டும்தான் பரலோகம். உன்ட்ட எத்தனை வாட்டி சொன்னேன், இயேசுவின் ரத்தத்தால கழுவப்படு கழுவப்படுன்னு, கேட்டியா?
அருமையான தம்பி தங்கச்சி, ஒரு சின்ன ஒரு கற்பனையின் கதையல்ல, நம்ம வாழ்க்கையில் நடக்க போகிற உண்மையான ஒரு சம்பவம். நீயும் நானும் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் நியாய தீர்ப்புன்னு ஒரு நாள் வரும். நம்ம எல்லாருடைய மறைவான காரியங்கள் அன்று வெளியரங்கமாக்கப்படும். யாராலையும் அதை தடுக்க முடியாது. நம்ம எந்த அந்தரங்கமும் அவருக்கு முன்பாக மறைக்கப்பட மாட்டாது. காலம் கடைசியா இருக்கு. இன்னும் நமக்கு காலம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. உலகத்தின் நடவடிக்கைகள் நமக்கு தெரியும். எவ்வளவு சீக்கிரத்தில் நெருங்கிட்டோம். மறைவா யாருமே பார்க்கலன்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு காரியமும் ஆண்டவர் சமூகத்தில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. இருளில் இருக்கிறவர்களை அவர் வெளியரங்கமாக்கி இருதயத்தின் யோசனைகளை எல்லாம் வெளிப்படுத்துவார். தம்பி தங்கச்சி, இயேசுவின் ரத்தத்தால நீனும் நானும் கழுவப்படலைன்னா இதே போல ஒரு நாள் அனைவருக்கும் முன்பாக நீயும் நானும் வெட்கப்பட வேண்டியது வரும். உனக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுக்கிற கடைசி கட்ட காலங்கள் இது. நீயும் நானும் மனம் திரும்பி இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டு அவருக்காக செயல்படலைன்னா இன்னொரு காலம் உனக்கும் எனக்கும் கொடுக்கப்படாது. அந்த பையனை கடைசியில சாத்தான் வதைக்கும் போது அவனால ஒண்ணுமே செய்ய முடியல. இதே போல ஒரு மோசமான நிலவரம் உனக்கும் எனக்கும் வராதபடி இருக்கிற சபைகள்ல இருக்கிற காலங்கள்ல பாவங்கள் அறிக்கையிட்டு எப்பவும் தேவன் நம்மளை எதிர்நோக்கி கொண்டே இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு வாழ பிரயாசப்படுவோம். சிறிய ஜெபம் செய்வோம்.
எல்லாரும் அப்படியே முழங்கால் படியிட்டு கொஞ்சம் நீங்கள் கமிட்மெண்ட்டாக ஆண்டவரிடத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, இந்த யூத் கேம்பில் வந்திருக்கிறேனா, உங்களை பெற்றுக்கொண்டவனா, என்னுடைய பாவ மன்னிப்பு நிச்சயத்தை உணர்ந்து கொண்டவனா, 10ஓடு 11ஆக நான் இருந்து விடாதபடி, அல்லது ஏதோ ஒரு ஜாலியாக வந்தோம், காசு போட்டு கூட்டு வந்திருக்கிறாங்க, ஒரு நாள் என்ஜாய்மெண்ட் பண்ணணும்னு நீ திரும்பி போகாதபடி அப்படியே உன் இருதயத்தை நீ ஆண்டவர்கிட்ட கொடு. ஆண்டவரே, என் நிலைமை என்ன அப்படிங்கிறத ஒரு ஸ்க்ரீன் போட்டு காமிச்சாச்சுன்னா, நான் வாழ்வதற்கே தகுதி இல்லை ஏசப்பா, ஆனாலும் என்னை நேசித்து இப்படிப்பட்ட கூடுகையில் என்னை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறீங்க ஆண்டவரே, நான் உம்மை முழு உள்ளத்தோடு கூட ஏற்றுக்கொண்டு என் பாவங்களை நான் அறிக்கை செய்து, ஆண்டவர் இன்றைக்கு நான் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவனா மன்னிக்கப்பட்டவளா, உங்கள் இரத்தத்தின் ஆண்டவரே கழுவப்பட்ட ஒரு அனுபவத்தோடு கூட, உங்கள் இரத்தத்தின் பாதுகாப்போடு கூட இந்த சபைக்குள்ள இந்த ஆலயத்துக்குள்ள நான் கடந்து செல்வதற்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நீ ஜெபிக்கலாம். வாயை மூடிட்டு மட்டும் தயவு செய்து நீ இருக்காத. இது மௌனமா இருக்கக்கூடிய ஸ்தலம் அல்ல. உன் வாயை நீ விரிவாய் திற அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. சத்தமிட்டு கூப்பிடுன்னு தான் வேதம் சொல்லுது. கொஞ்சம் உன் சத்தம் அப்படியே ஆண்டவருடைய செவிகளில் கேட்கத்தக்கதா, ஏசப்பா எனக்கு கிருபை பாராட்டுங்க, என்னை மன்னிங்க, என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, இன்று முதல் புதிதாக்கப்பட்ட ஒரு அனுபவத்தோடு கூட ஆண்டவரே இந்த சபையில் நான் கடந்து செல்வதற்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நீ கேட்பியா? தகப்பனே, உம்மை நன்றியோடு கூட ஆண்டவரே துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எத்தனை பேர் இப்பொழுது உள்ளத்துல ஆண்டவரே உம்மோடு கூட பேசி கொண்டு இருக்கிறாங்களோ, ஆண்டவரே நீர் அவர்கள் ஜெபத்தை கேட்பீராக. இன்றைக்கு அவர்கள் மனம் திரும்பின ஒரு அனுபவத்தோடு, உம்முடைய இரத்தத்தாலே கழுவப்பட்ட ஒரு அனுபவத்தோடு கடந்து செல்வதற்கு நீங்க உதவி செய்யணும்னு சொல்லி உங்க சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
நன்றி. மீரான்.